நன்றி பிரதி சபாநாயகர் அவர்களே. இன்றைய தினத்திலே இந்த பாராளுமன்றத்தில் சில சட்டங்கள், திருத்தச் சட்டங்கள் முன்மொழிவுக்காக விடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக முத்திரை வரி திருத்தச் சட்டம், ஏற்றுமதி இறக்குமதி கட்டுப்பாட்டு திருத்தச் சட்டம், அதே போல வேலை வேலையாட்களின் குறைந்தபட்ச வேதன திருத்தச் சட்டம், இவ்வாறான திருத்தச் சட்டங்கள் பல இன்று முன்மொழிவுக்காக விடப்பட்டிருக்கின்றது. இந்த நாட்டிலே உரிய நேரங்களிலே இந்த திருத்த சட்டங்களை திருத்தி நடைமுறைக்கு ஏற்ற வகையிலே திருத்தப்பட்ட சட்டங்கள் மக்களுடைய மக்களுடைய சுகமான வாழ்வுக்கும் இந்த நாட்டினுடைய நல்ல ஒரு ஆட்சிக்கும் இந்த சட்டங்கள் திருத்தப்படுவது மிகவும் இன்றியமையாதது. அந்த வகையில் இந்த முத்திரை வரி திருத்தச் சட்டம் தொடர்பாக ஒரு சில கருத்துக்களை கூறலாம் என்றிருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், நாங்கள் வாழுகின்ற குறிப்பாக வடக்கு மாகாணம் என்பது இந்த நீண்டகால யுத்தத்திலே பாதிக்கப்பட்ட ஒரு மாகாணம். அங்கு யுத்தம் முடிவடைந்து எங்களுடைய மாகாணம் கிட்டத்தட்ட பதினாறு வருடங்கள் யுத்தம் முடிவடைந்து இன்றைய காலம் இருக்கின்றது. இந்த பதினாறு வருட காலப்பகுதியிலே எங்களுடைய மாகாணத்தினுடைய வருவாயை அல்லது அந்த மாகாணத்துக்கின்ற கிடைக்கக்கூடிய வருமானத்தின் அளவை கூட்டக்கூடிய வகையிலே எங்களுடைய மாகாணத்திலே எந்த விதமான முதலீட்டு முயற்சிகளும் மேற்கொள்ளப்படவில்லை. அந்த வகையிலே எங்களுடைய மாகாண சபைக்கு கிடைக்கின்ற நிதியானது, வருமானமானது அந்த மாகாண சபை தன்னுடைய சொந்த காலிலே ஒரு குறிப்பிட்ட அளவு கூட, அதாவது அந்த மாகாண சபையினுடைய வருமானத்தின் ஊடாக மக்களுக்கு கிடைக்கின்ற சேவைகளை வழங்கக்கூடிய திறன் எங்களுடைய மாகாண சபைகளுக்கு மிகவும் குறைவாக இருக்கிறது. அது குறிப்பாக இலங்கையிலே இருக்கின்ற ஒன்பது மாகாண சபைகளிலே வடக்கு கிழக்கு மாகாண சபைகள் மிகவும் முக்கியமானவை. அந்த வகையிலே இந்த முத்திரை வரி திருத்தச் சட்டத்தின் ஊடாக எல்லா மாகாணங்களுக்கும் கிடைக்கின்ற இந்த வருமானத்தினூடாக அவர்கள் அந்த மாகாணத்திலே வாழுகின்ற மக்களுக்கு வழங்க வேண்டிய முக்கியமான அடிப்படை தேவைகளை வழங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் வாழுகின்ற இந்த வடக்கு மாகாணம் அல்லது வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே மக்களுக்கு மாகாண சபையால் வழங்கப்பட வேண்டிய சேவைகளை மேலும் திருப்திகரமாக வழங்கக்கூடிய வகையிலே இந்த திருத்தச் சட்டம் உதவியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதே போல இந்த இறக்குமதி ஏற்றுமதி திருத்தச் சட்டம் தொடர்பாக இந்த இறக்குமதி ஏற்றுமதி திருத்த சட்டம் நிச்சயமாக அந்தந்த காலப்பகுதிக்கு ஏற்ற வகையிலே திருத்தப்பட வேண்டும். இதில் ஒரு முக்கியமான விடயத்தை நான் உங்களுக்கு இந்த சபையிலே குறிப்பிட விரும்புகிறேன். சுதேச மருத்துவம் இந்த சட்டத்திலே மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்ட, குறிப்பாக சித்த மருத்துவம் பாதிக்கப்பட்ட ஒரு வகையிலே இருக்கின்றது. வடக்கு கிழக்கு மாகாணத்திலே வாழுகின்ற தமிழர்கள் பெரும்பாலானவர்கள் சித்த மருத்துவத்தை பயன்படுத்துகின்றவர்கள். எங்களுடைய நாட்டிலே மூன்று வகையான சுதேச மருத்துவ துறைகள் இருக்கின்றது: ஆயுர்வேதம், சித்தம், யுனானி. அந்த வகையிலே ஆயுர்வேத மருத்துவத்துறைக்கான மருந்துகள் இந்த நாட்டிலே போதிய அளவு உற்பத்தி செய்யப்படுகின்றது. ஆனால் சித்த மருத்துவத்தை பொறுத்தவரையிலே இந்த நாட்டிலே சித்த மருத்துவத்துக்கு தேவையான மருந்துகள் உற்பத்தி ஒரு சில இடங்களிலே மிகவும் சிறிய அளவிலே மேற்கொள்ளப்படுகிறது. ஆனால் எங்களுடைய மாகாணத்திலே, வடக்கு மாகாணத்திலும் சரி கிழக்கு மாகாணத்திலும் சரி, எங்களுடைய பல்கலைக்கழகங்களுக்கு கீழாக சித்த மருத்துவ பீடங்கள் இரண்டு வடக்கு கிழக்கு மாகாணத்திலே இயங்கிக் கொண்டிருக்கிறது, திருகோணமலையிலும் யாழ்ப்பாணத்திலும். இந்த சித்த மருத்துவ பல்கலைக்கழகங்களிலே பட்டம் பெற்று வெளியேறுகின்ற சித்த மருத்துவ வைத்தியர்கள் தங்கள் தாங்கள் கற்றறிந்த அந்த சித்த மருத்துவத்துக்கு ஊடாக மக்களுக்கு மருத்துவ சேவையை வழங்குகின்ற போது அவர்கள் இந்த சித்த மருத்துவ மருந்துகளின் தட்டுப்பாட்டுக்கு அவர்கள் முகம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எங்களுடைய நாட்டுக்கு வெளிநாடுகளிலே, குறிப்பாக இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற சித்த மருத்துவ மருந்துகள் மருந்து என்ற பிரிவுக்குள் அடங்காமல் காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் என்ற ஒரு அழகு சாதன பொருட்கள் என்ற ஒரு வகையினூடாக இறக்குமதி செய்யப்படுவதால் அந்த சித்த மருத்துவத்துக்கு தேவையான சித்த மருந்துகளை இறக்குமதி செய்யும் போது இறக்குமதியாளர்கள் கூடிய கூடிய வரியை செலுத்த வேண்டிய, இந்த காஸ்மெட்டிக் என்று இருக்கிறபடியால் அவர் கூடிய வருத்த வரியை செலுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அவர்கள் வரியை கூடுதலாக செலுத்தும் போது உள்நாட்டிலே விற்கப்படுகின்ற சித்த மருத்துவ அந்த மருந்துகளினுடைய விலை மிகவும் அதிகமாக காணப்படுகின்றது. இவ்வாறு மருந்துகள் மிகவும் அதிகமான விலையில் விற்கப்படுகின்ற போது சித்த மருத்துவத்தை அடிப்படையாக கொண்டு இயங்குகின்ற வைத்தியசாலைகள் அல்லது சித்த மருத்துவத்தை அடிப்படையாக பின்பற்றுகின்ற மருத்துவர்கள் பொது ஒரு பொதுமக்களுக்கு தரமான சேவையை வழங்க முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. ஆகவே இந்த இறக்குமதி ஏற்றுமதி கட்டுப்பாட்டு திருத்த சட்டங்களில் இன்றைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதில் மாற்றங்கள் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எதிர்காலத்திலே எங்களுடைய நாட்டிலே சித்த மருத்துவத்தை இறக்குமதி செய்யும் போது அது அழகு சாதன பொருட்கள் என்ற பிரிவுக்கு உள்ளடக்கப்படாமல் மருந்து என்ற பிரிவுக்குள் உள்ளடக்கப்பட்டு இறக்குமதி செய்வதன் மூலம் மக்களுக்கு ஒரு தரமான குறைந்த விலையில் அவர்களுக்கு இந்த மருந்துகளை கொடுக்கக்கூடிய ஒரு வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கலாம் என்றதை இந்த சந்தர்ப்பத்திலே நான் உங்களுக்கு இந்த சபைக்கு முன்வைக்க விரும்புகிறேன். அதே போல வேலையாட்களின் குறைந்தபட்ச வேதன திருத்த சட்டம், இது மிகவும் முக்கியமானது. இந்த திருத்த சட்டத்தின் ஊடாக, இந்த சட்டத்தை திருத்துவதன் ஊடாக ஏப்ரல் மாதம் சித்திரை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலாம் திகதியிலிருந்து அடிப்படை சம்பளமாக ஒரு நாளைக்குரிய வேதனமாக ஆயிரத்தி எண்பது ரூபாயும் ஒரு மாதத்துக்கான வேதனமாக இருபத்தி ஏழாயிரம் ரூபாயும் இந்த தொழிலாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வேலையாட்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அதே போல அடுத்த வருடம் முதலாம் ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து அவர்களுக்குரிய அடிப்படை மாதாந்த சம்பளமாக முப்பதனாயிரம் ரூபாயும் ஒரு நாளைக்கான அடிப்படை சம்பளமாக ஆயிரத்தி இருநூறு ரூபாயும் இந்த சட்டத்தினூடாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த அதிகரிப்பானது நிச்சயமாக எங்களோட நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற மிகவும் மோசமான பொருளாதார நெருக்கடி சந்தர்ப்பத்திலே எங்களுடைய நாட்டிலே வாழுகின்ற அன்றன்றாடம் வேலை செய்கின்ற மக்கள் இந்த நாட்டிலே வாழ்வதற்கு மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருப்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த விடயம். அந்த வகையிலே இந்த திருத்தச் சட்டம் ஒரு குறைந்த பட்சம் இந்த மக்கள் அன்றாடம் தாங்கள் குடும்பத்தை போசிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இந்த சட்டத்தின் ஊடாக நீண்ட காலமாக சம்பள அதிகரிப்பு என்பது அலவன்ஸாக மேலதிக ஒரு படியாகத்தான் கொடுக்கப்பட்டது. அவையோட இந்த வேலையாட்களினுடைய அடிப்படை சம்பளத்தில் இது சேர்க்கப்படவில்லை. ஆனால் இந்த அதிகரிப்பு நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு தற்போதைய பொருளாதார நிலைமை, பொருளாதார பிரச்சனை இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே மக்களுக்குரிய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதற்கு போதுமான ஒரு நிதியாக இது இல்லாவிட்டாலும் கூட இந்த வேதன அதிகரிப்பானது அவர்களுடைய அடிப்படை சம்பளத்தோடு சேர்க்கப்படுவது என்பது மிகவும் முக்கியமானது. அடிப்படை சம்பளத்தோடு சேர்க்கப்படும் போது அவர்களுக்கான ஓய்வூதியத்திலிருந்து பல நன்மைகளை இந்த வேலையாட்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த திருத்தச் சட்டங்களை வரவேற்பதோடு நான் ஏற்கனவே குறிப்பிட்ட பல விடயங்களை இந்த திருத்தச் சட்டங்களிலே எதிர்கொள்கின்ற காலத்திலே திருத்துவதனூடாக எங்கள் நாட்டிலே வாழுகின்ற மக்களுக்கு நாங்கள் ஒரு சிறந்த வாழ்க்கையை அமைத்து கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நாங்கள் ஏற்படுத்தலாம். இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் எதிர்கொள்ளுகின்ற சில முக்கியமான விடயங்களை இந்த சபைக்கு நான் எடுத்து கூற விரும்புகிறேன். குறிப்பாக இந்த எங்களுடைய நாட்டிலே இருக்கின்ற தனியார் கல்வி நிலையங்களுக்கான ஒரு ஒழுங்குபடுத்துவதற்கான சட்ட ரீதியான முறைமை இல்லாமல் காணப்படுவது மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக நான் பார்க்கின்றேன். மறைந்த கௌரவ டாக்டர் சி டபிள்யூ கண்ணங்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டாம் ஆண்டு இந்த நாட்டில் இலவச கல்வியை அறிமுகப்படுத்தியிருந்தார். இந்த இலவச கல்வியின் ஊடாக இந்த நாட்டிலே வாழுகின்ற அனைத்து மக்களும் அடிப்படை கல்வியை பெறக்கூடிய வகையில் இருந்ததால் தான் இன்று ஆசியாவிலே இலங்கையும் கல்வி அறிவு கூடிய ஒரு சனத்தொகையை கொண்ட நாடாக இருக்கின்றது. அந்த வகையிலே மக்களுடைய கல்வி அறிவை மேம்படுத்துவதற்கு அரச கல்வி நிறுவனங்கள் எவ்வளவு முக்கியமான பங்களிப்பை வழங்கினார்களோ அதே போல இன்றைய சூழ்நிலையிலே தனியார் கல்வி நிலையங்கள் இந்த அரச நிறுவனங்களுக்கு சமாந்தரமாக எங்களுடைய மாணவர்களுடைய கல்வி அபிவிருத்திக்கு மிகவும் முக்கியமான ஒரு பங்களிப்பை செய்யக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் அது தவிர்க்க முடியாத முக்கியமான ஒரு நிறுவனங்களாக இந்த தனியார் கல்வி நிலையங்கள் இயங்கி வருகின்றன. ஆனால் இந்த தனியார் கல்வி நிலையங்களை முறையாக கண்காணிப்பதற்கான எந்த சட்டமோ அல்லது எந்த வழிவகையோ இதுவரை சட்ட ரீதியாக உருவாக்கப்படவில்லை என்பது ஒரு மனவருத்தத்துக்குரிய விஷயம். இதால பல மாணவர்கள் தரமற்ற கல்வியை பெறுவது மாத்திரமல்லாமல் இந்த நாட்டிலே மாணவர்கள் ஏமாற்றப்படுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே தனியார் கல்வி நிலையங்களை முறையாக கண்காணிப்பதற்கான ஒரு சட்ட பொறிமுறை உருவாக்கப்பட வேண்டும் என்பதை இந்த சபைக்கு நான் முன்வைக்கின்றேன். ஏனென்று சொன்னால் இலங்கையிலே கல்வி, சுகாதாரம் குறிப்பாக மிகவும் முக்கியமான இரண்டு துறைகள். நான் கல்வியை போல சுகாதாரமும் ஒரு இலவச சுகாதார சேவை இந்த நாட்டிலே கிடைக்கிறது. அதனூடாக மக்கள் நிறைய பயன் பெறுகிறார்கள். ஆனால் சுவா இலவச சுகாதார சேவைக்கு சமனாக தனியார் கல்வி, தனியார் சுகாதார நிறுவனங்களும் மக்களுக்கான அடிப்படை சுகாதார சேவைகளை வழங்குகிறார்கள். ஆனால் எங்களுடைய நாட்டிலே தனியார் சுகாதார நிறுவனங்களை கட்டுப்படுத்துவதற்கான சட்டம் இருக்கிறது, தனியார் சுகாதார நிறுவனங்களை கண்காணிப்பதற்கான சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான அனைத்து ஒழுங்குகளும் சுகாதாரத்திலே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் நாங்கள் எங்களுடைய நாட்டிலே மிகவும் முக்கியமான இன்னொரு துறையாக இருக்கின்ற கல்வியிலே சுகாதார தனியார் சுகாதாரத்தை கண்காணிப்பதற்கு ஒரு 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 நடைமுறையை கொண்டு வந்ததை போல, சட்டத்தை கொண்டு வந்ததை போல கல்விக்கும் அவ்வாறான ஒரு நிலைமையை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். தனியார் கல்வி நிலையங்கள் நிலையங்களில் வழங்கப்படும் கல்வியின் தரம் அது மிகவும் முக்கியமானது. இன்று பல ஆயிரக்கணக்கான கல்வி நிலையங்கள், தனியார் நிலையங்கள் இருக்கின்றது. ஆனால் அவர்கள் தரமான கல்வியை வழங்குகிறார்களா என்றதை கண்காணிப்பதற்கான ஒரு பொறிமுறை இன்று வரையும் உருவாக்கப்படவில்லை. அதே போல இந்த தனியார் கல்வி நிலையங்களிலே கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் தொடர்பானது, அந்த ஆசிரியர்களுடைய கல்வி தகமை தொடர்பானது கண்காணிப்பதற்கான எந்த விதமான ஒரு ஒழுங்கும் தற்போதைக்கு எங்களுடைய நாட்டிலே சட்டமாக இயற்றப்படவில்லை. அதே போல இந்த தனியார் கல்வி நிலையங்களினுடைய உட்கட்டுமான வசதிகள், ஒரு கல்வி நிலையத்துக்கு அடிப்படையாக இருக்க வேண்டிய உட்கட்டுமான நிலைய வசதிகள் இந்த தனியார் கல்வி நிலையங்கள் நிலையங்களிடம் இருக்கின்றதா என்பதை பரிசோதிப்பதற்கான எந்த வகையான சட்ட ரீதியான ஒழுங்குகளும் இப்போது இல்லை. அதே போல தனியார் நிலையங்களிலே காணப்படுகின்ற அடிப்படை சுகாதார வசதிகள், குடிநீர் வசதி, மல மலசலகூட வசதி முறையாக இருக்கின்றதா என்பதை கண்காணிப்பதற்கான எந்த ஏற்பாடுகளும் இதுவரை இல்லை. ஆகவே நாங்கள் தனியார் நிலையங்கள் தனியார் கல்வி நிலையங்கள் செய்கின்ற சேவையை பாராட்டுகின்ற அதே நேரத்திலே அந்த சேவையானது எங்களுடைய மாணவர்களுக்கு பிரயோசனமாக தராதரமாக வழங்கப்படுகிறதா, மாணவர்களுக்கான அடிப்படை தேவைகள், அடிப்படை சேவைகள் அங்கே இருக்கின்றதா, வழங்கப்படுகிறதா என்பதை கண்காணிப்பதற்கு ஒரு சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதில் நீங்கள் எல்லோரும் இணங்குவீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். இன்னும் பல கல்வி நிலையங்கள் இன்றைய பார்த்தீங்களன்னு சொன்னால் முக்கியமாக டியூஷன்ஸ், பெரிய கல்வி தனியார் பெரிய பல்கலைக்கழக பட்டப்படிப்பை நடத்துகின்ற கல்வி நிலையங்கள் இல்லை. இரண்டாம் தர கல்வி நிலையங்கள், இரண்டாம் நிலை கல்வியை வழங்குகின்ற கல்வி நிலையங்கள் பார்க்கும்போது அவர்களுடைய கட்டுமானங்கள் நிரந்தரமானதாக இல்லை. அவ்வாறு நிரந்தரமான கட்டுமானங்கள் என்று சொல்லும்போது அவர்களுக்கு தேவையான வெளிச்சம் இருக்கிறதான்றது இல்லை, காற்றோட்டம் இருக்கிறதான்றது இல்லை. சில கட்டுமானங்களை பார்க்கும்போது தகரக்கொட்டில்களாக காணப்படுகிறது. அங்கு தெரு நாய்கள் அல்லது கால்நடைகள் இந்த கல்வி நடவடிக்கை நடக்காத சந்தர்ப்பங்களிலே போய் உறங்குவதை காணக்கூடியதாக இருக்கிறது. இதால அந்த பிள்ளைகளுக்கு, அங்க கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு பல தொற்று நோய்கள் வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. அந்த அங்கு இரவு நேரத்திலே உறங்குகின்ற நாய்கள் அல்லது கால்நடைகளில் இருந்து வருகின்ற உண்ணி, தெள்ளு போன்ற வற்றால் அவர்களுக்கு, மாணவர்களுக்கு சில நோய்கள் பரவக்கூடிய சந்தர்ப்பம் அங்கு காணப்படுகின்றது. இதை நாங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஆகவே நாங்கள் இந்த பாராளுமன்ற காலத்திலே நிச்சயமாக தனியார் கல்வி நிலையங்களை கண்காணிப்பதற்கு பொருத்தமான ஒரு சட்டத்தை உருவாக்குவதோடு அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய அதிகாரம் கல்வி அமைச்சினூடாக மாவட்ட மட்டத்திலே இருக்கின்ற கல்வி திணைக்களத்துக்கு கொடுக்கப்பட்ட சட்ட ரீதியான ஒரு வலுவை கொடுக்க வேண்டிய தேவையை நான் இந்த இந்த சபைக்கு முன்னிறுத்த விரும்புகிறேன். அதே போல மிகவும் முக்கியமான இன்னொரு பிரச்சனை, எங்களுடைய மாவட்டம் தொடர்பான பிரச்சனையும் இந்த சந்தர்ப்பத்திலே முன்வைக்க விரும்புகிறேன். எங்களுடைய வடக்கு மாகாணத்திலே இரண்டு தாதியர் பயிற்சி கல்லூரிகள் இருக்கின்றது. ஒரு தாதியர் பயிற்சி கல்லூரி யாழ்ப்பாணத்திலும், அடுத்த இரண்டாவது தாதியர் பயிற்சி கல்லூரி வவுனியாவிலே இருக்கிறது. இந்த தாதியர் பயிற்சி கல்லூரி, வவுனியாவிலே இருக்கின்ற தாதியர் பயிற்சி கல்லூரி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்த தாதியர் பயிற்சி கல்லூரி உருவாக்கப்பட்ட போது யுத்த சூழ்நிலை காணப்பட்டது. அதன் காரணத்தினாலே நேரடியாக வவுனியா வைத்தியசாலை ஒரு தள வைத்தியசாலை, ஜெனரல் ஹாஸ்பிட்டல் தள வைத்தியசாலை இருந்து நினைக்கிறேன். ஆகவே அனுராதபுர போதன வைத்தியசாலைக்கு கீழே தான், அவர்களுடைய மேற்பார்வையில் தான் இந்த வவுனியாவில் இருக்கின்ற தாதியர் பயிற்சி கல்லூரி இன்று வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அனுராதபுரத்தினுடைய அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு கீழே இந்த தாதியர் பயிற்சி கல்லூரி இருந்தாலும்,
Honorable Doctor P. Satyalingam, you have two more minutes.
நன்றி, இந்த தாதியர் பயிற்சி கல்லூரி அனுராதபுர போதனா வைத்தியசாலைக்கு கீழே கண்காணிப்பில் இருந்தாலும் அந்த தாதியர் பயிற்சி கல்லூரியினுடைய அன்றாட நடவடிக்கைகளுக்காக அல்லது அவர்களுக்கு தேவையான சகல விதமான நிதியும் வவுனியா பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அல்லது அந்த பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனை கூடாகத்தான் இந்த தாதியர் பயிற்சி கல்லூரிக்குரிய நிதி வளம் பகிரப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு வருடமும் இந்த தாதியர் பயிற்சி கல்லூரியில் ஒவ்வொரு பேட்சிலையும் குறைஞ்சது எழுபத்தைந்து தொடக்கம் நூறு வரையான தாதிகள் பயிற்சி அளிக்கப்படுகிறது. அவர்கள் இந்த இலங்கையிலே இருக்கின்ற சகல மாகாணங்களுக்கும் அங்கிருந்து அனுப்பப்படுகிறார்கள். ஆகவே என்னுடைய கோரிக்கை, இந்த தாதியர் பயிற்சி கல்லூரியை தற்போது நேரடியாக அனுராதபுர நிர்வாகத்துக்கு கீழே கொண்டு வருகின்ற செயற்பாடோ அல்லது இந்த தாதியர் பயிற்சி கல்லூரியை மூடக்கூடிய ஒரு அபாயம் காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த சபையானது வவுனியாவில் இருக்கின்ற தாதியர் பயிற்சி கல்லூரியை சகல வளங்களோடும் காணப்படுகின்ற வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலை, அது ஒரு டெர்ஷரி கேர் இன்ஸ்டிடியூஷனாக இப்ப செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கீழே அவர்களுடைய கண்காணிப்பிலே அவர்களுக்கு ஊடாக இந்த தாதியர் பயிற்சி கல்லூரியை நடாத்துவதற்கான பணத்தை, நிதியை இந்த வவுனியா பொது வைத்தியசாலைக்கு ஊடாக வழங்குவதன் ஊடாக வவுனியா மாவட்டத்திலே இந்த இருக்கின்ற தாதியர் பயிற்சி கல்லூரியை சிறப்பாக இயங்கக்கூடிய இயக்கக்கூடிய வகையிலே வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம் என்ற கோரிக்கையை முன்வைத்து எனக்கு கிடைத்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.